Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு அடிப்பொலியான சக்கப்புழுக்கு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கேரளாவில் வந்திருக்கேன். கேரளாவில் வந்து நான் ஒரு ஒன்றரை மாதம் தங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அப்போ வந்தபோது இந்த மாதிரி செஞ்சாங்க. சரி, இதை நம்ம ஒரு வீடியோவாக பா கா காமிக்கலாமேன்றதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோவை காமிக்கிறேன். இது சூப்பராக செமையாக இருக்குங்க. இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நல்லா ஸ்லைஸ் மீன் வந்து குழம்பு ரெடி பண்ணி இதில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா குழம்பே காலி ஆகிடுச்சு பாருங்கள், இவ்வளோ தான் இருந்தது. இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து பெரிய பலாப்பழம் தான் எடுத்திருக்கோம். நல்லா காயான பலாப்பழம் தான். அதாவது இது பழுத்திருக்கக்கூடாது, அந்த மாதிரி பலாப்பழம் தான் நம்ம எடுக்கணும். பலாக்காய் தான் சொல்லுவோம், பலாப்பழம் இல்லை. பலாக்காயை நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம சொலையெல்லாம் எடுத்துக்கலாம். எங்கள் மாமியார் தான் இந்த சொலையெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை முதல்ல இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம குழம்பு இந்த இந்த டிஷ்ஷு ரெடி பண்ணுறது ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி இது. இது வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வாரத்தில் ஒரு தடவை செய்வாங்க. இது எப்போ கிடைச்சாலும் செஞ்சுருவாங்க. இது அவங்க ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் இந்த ஊருக்கு.
നീ അങ്ങ് വേവിച്ച് കഴിക്കാനോ?
கேரளாவுக்கு பிடிச்ச ஒரு பொ டிஷ்ஷுன்னு பார்த்தா இதுதான் சொல்ல முடியும்.
இது வந்து நம்ம அடிக்கடிக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கேன்சர் வராதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ இந்த ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற நம்ம வந்து விதையெல்லாம் அந்த கொட்டையெல்லாம் எடுத்துடலாம், அந்த குருவெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்ட பிறகு நம்ம இதை நம்ம கட் பண்ணலாம். நீட் நீட்டாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம் இந்த பலாப்பழத்தோட சொலையை. இது ஃபுல்லாக நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு தேசால மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த ஒரு தேசா ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்கள், இந்த கட் பண்ணி போட்டதை. இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சமாக ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை மூடி வச்சு வேக விடலாம் அடுப்பில். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தேசா வச்சுட்டு இதை மூடி விட்டுட்டு நல்லா வேக விடலாம். இது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு உண்டான தேவையானதை நம்ம அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஒரு பத்து சாம்பார் வெங்காயம், ஒரு பத்து பச்சை மிளகா, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஏழு எட்டு அள்ளி பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது ஒன்றும் பாதியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல நம்ம பச்சை மிளகாவை நல்லா மைய அரைச்சிக்கலாம். அது கூடவே இந்த ஜீரகமும் பூண்டு பூண்டும் நல்லா அரைச்சிக்கலாம், கொஞ்சம் தேங்காய் வச்சு. இப்போ இதை அரைஞ்சதுமே இந்த தேங்காவை அரைச்சிக்கலாம். நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்தோம்.
ആ വേണ്ട വേണ്ട.
ரெண்டு கைப்பிடி தேங்காவுக்கு நம்ம ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இந்த சாம்பார் வெங்காயம் கருவேப்பிலாம் போட்டு அப்புறம் மாதி மீதி தேங்காவை வந்துட்டு நம்ம இந்த விழுதெல்லாம் அதில் மொத்தமாக சேர்த்து அந்த வேகிற வந்து பலாப்பழத்தில் பலாக்காயில் வந்துட்டு போட்டுக்கலாம்.
നടക്കാൻ ആർക്കും വയ്യാലോ. അതല്ലേ. അടുത്ത മഴയാകുമ്പോഴേക്ക് വെട്ടിയെടുക്കുവാണോ?
இதை
വെട്ടി മാറ്റാം. ചന്ദ്രൻ്റെ പെരേടയുടെ നല്ല വയ്യാതെ കിടക്കും.
இங்கே நல்லா மழை பெய்யுதுங்க, செம மழை பெய்யுது.
മാറ്റണം വരാൻ
நல்ல மழை பெய்ததால் அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிட்டுருக்குதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதை.
ഇവൻ സഹായിച്ചുകൊണ്ട് ഇങ്ങനെ പോയി, അല്ലേ നേരെ ഇങ്ങനെ അങ്ങ് പെര മൊത്തം പോയി.
நான் இப்போ நான் வெளியே வந்தபோது நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக அது வச்சுருந்தேன். இப்போ வாங்க அது பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இது சுழல் காற்று அடித்தது. கேரளாவில் வந்துட்டு நான் வந்த அன்றைக்கி வந்துட்டு சுழல் காற்று அடித்தது. இது பாருங்கள் எப்படி இந்த மூங்கில் மரம் மூங்கில் இதெல்லாம் வந்து சுருட்டி விட்டுருக்குது பாருங்கள். மூங்கிலே ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஆனால் பார்த்தீங்களா அந்த ஸ்ட்ராங்கானதே பாருங்கள் எப்படி சுருண்டி கிடக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே அந்த அளவுக்கு இந்த புயல், அதாவது சுழல் காற்றுன்னு சொல்லுவல, அதை அடித்தது. இந்த செடி மரம் எல்லாமே விழுந்து போயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மரம்லாம் விழுந்து போயிடுச்சு. இது பாருங்கள், இந்த மரம்லாம் விழுந்து போயிடுச்சு. இங்கே இருந்த மரம் எல்லாமே விழுந்து போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சுழல் காற்று தான் இங்கே அடித்தது. இந்த வீடியோவில் நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். நான்
இப்போ இந்த அரைச்ச விழுதை நம்ம இந்த வேகிற இந்த சக்கையில் போட்டுக்கலாம். இந்த பலாப்பழத்தில் பலாக்காயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். அதாவது அரை டே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
കുഞ്ഞാ കുടിക്കില്ലേ?
உண்டு உண்டு.
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு இந்த தேங்காய் இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சக்கப்புழுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
അത് വേറെ കളിയാ.
இதுக்கு நம்ம தமிழ் ஒரு பேர் வைக்கலாம். இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம் பலாக்காய் கூழுன்னு வச்சுக்கலாம். இதுதான் அதுக்கு காம்பினேஷனாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
അതൊക്കുകയല്ലേ?
இப்போ அதுக்கு வந்து இது இந்த மீன் குழம்பு தான் வைக்கிறாங்க.
ഉം.
இந்த ஸ்லைஸ் மீன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு காம்பினேஷனாக இந்த மீன் குழம்பு தான் அதுக்கு கரெக்டாக சூப்பராக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும்.
ഉം, ഉം. അത് ശരി.
அதனால தான் இவங்க மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. எங்கள் மாமியார் தான் வச்சாங்க. மீன் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாங்க.
ഉം, ഉം. ആരേലും നല്ല പാസ്റ്റർമാരെ വിളിച്ച് പ്രാർത്ഥന നടത്താൻ
நான் ரெடி பண்ணும்போது நான் இல்லை, இல்லைன்னா அதை நான் வீடியோவாக போட்டிருப்பேன்.
അല്ലാതെ ഒക്കുകയല്ലേ?
அது ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் அந்த சட்டியில் காலி ஆகிடுச்சு.
എന്നാലേ അത് മാറുകയുള്ളൂ.
ஒரு நாலு மீன் தான் இருந்தது. அதை தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன்.
ആർക്കേലും വരാത്ത പോലെ അത് നിങ്ങൾക്കാകണമെന്നൊന്നുമില്ലല്ലോ.
ஃபுல் வீடியோ ஃபுல் மீன் குழம்பு இருந்த வீடியோவை நான் போட முடியாமல் போயிடுச்சு.
അവനല്ലേ ഗ്രാമപ്പുഴ പിടിച്ചിരിക്കുന്നത്.
இது தாங்க இவ்வளோண்டு தாங்க இருந்தது மீன். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சக்கப்புழுக்கும் மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய்.